எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான பதிவு தாங்க. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு பக்கத்தில் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்காட்ட நம்ம தோட்டத்துக்கு போனோங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த காளான் இருந்துச்சுங்க. இந்த காளான் பார்த்தீங்கன்னா சிட்டி சைடு இருக்கிறவங்க அதிகமாக பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து நம்மளுக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய காளான் தாங்க. செயற்கை இதுக்கு வந்து எந்த விதை எதுவுமே போட மாட்டாங்க. தானாக வந்து வர்ற காளான் தாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா நாய் காளான், மசக்காளான் அந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. இது வந்து சுத்தமான ஒரிஜினல் காளானுங்க. இந்த மாதிரி தாங்க இருக்குது, ஒயிட் கலரு. மற்ற காளான்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் அந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் விஷக்காளான்னு சொல்லுவாங்க, நாய் காளான்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி காளான் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக பிரியாணி மாதிரி செய்வோம் பார்த்தீங்களா, அது கூட செய்யலாங்க. காளான் குழம்பு வைக்கலாங்க, வறுவல் அந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த காளான் பார்த்திங்கன்னா நவம்பர், டிசம்பர் இந்த மாதிரி அடைமழை காலத்தில் மட்டும்தான் கிடைக்குங்க. வருஷத்தில் ஒரு 2 மாதம் 3 மாதம் மட்டும்தாங்க கிடைக்கும். டேஸ்ட் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி கறியே தோற்று போயிருங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக கடையில் வாங்குற காளான் செய்வோம் பார்த்திங்களா, அதே மாதிரியே செஞ்சுக்கலாங்க. அதை விட கூடுதலாக சுவையாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசாக கிடச்சிருக்குதுன்னு பாருங்கள். இதுலேயே நிறைய காளான் இருக்குதுங்க, தார் காளான் அந்த மாதிரிங்க. ஓகே, இந்த பதிவு உங்கள்கிட்ட பதிவு பண்ணலான்னு விரும்பினேங்க. ஓகேங்க, இந்த சின்ன பதிவு இதோட முடிச்சுக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. இதை நீங்கள் நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கலருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.